கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தவக்காலத்தை துவங்குகிறோம். தவக்காலத்தில் நுழைந்திருக்கிறோம். தவக்காலம் அருளின் காலம் என்று கத்தோலிக்க திரு அவை சொல்லுகிறது. இந்த நாளில் En Aayanae என்கிற யூடியூப் சேனல் வழியாக தொடர்ந்து இந்த 40 நாட்களும் இந்த இறை வார்த்தைகளை, தியான சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் தவக்கால இந்த சிந்தனைகளுக்காக தவக்கால அருள் முயற்சிகள் மனம் மாற ஒரு நல்ல முடிவு என்கிற சிந்தனையின் அடிப்படையில் இந்த நாளினுடைய செய்திகளை நாம் பார்ப்போம். இந்த நாளில் நம் வாழ்வை சீரமைக்க இதுவே தகுந்த காலம் என்கிற சிந்தனையை நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த நேரத்தை, இந்த காலத்தை, இந்த டைமை விட்டுட்டா இன்னொரு நேரம், இன்னொரு காலம், சிறந்த நேரம் நமக்கு கிடைக்காது. ஆகவே இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டுதான் பவுலடியார் சொல்லுகிறார், இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பினால் என்று அழைப்பு தருகிறார். அது என்ன தகுந்த காலம்? ஏற்ற காலம், உகந்த காலம், பெஸ்ட் டைம், ஆப்ட் டைம் என்றெல்லாம் நான் சொல்லுகிறோம். இதைவிட சிறந்த காலம் இல்லை என்பதுதான். அப்படித்தானே? இதைவிட சிறந்த காலம் ஒன்று இல்லை என்பதுதான் மேற்சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு நினைவூட்டுகிறது, தெளிவுபடுத்துகிறது. ஆகையால் கடவுளுடைய வல்லமையுள்ள கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார் என்று 1 பேதுரு 5:6 நாம் பார்க்கிறோம். பேதுருடைய அற்புதமான வார்த்தைகள் இவை. கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் நாம் இந்த தவ நாட்களிலே நம்மை தாழ்த்தி கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும்.
எப்படி என் வாழ்வை நான் கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் தாழ்த்துவது, எப்படி என் வாழ்வை கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப சீரமைப்பது என்பதில்தான் இந்த தவ நாட்களில் முதல் நாளாகி இன்று மூன்று அழகான செயல்களை தாய் திருச்சபை நமக்கு நினைவூட்டுகிறது. தர்மம், பிறருக்கு உதவிடுதல், ஜெபம், இறைவேண்டல் செய்தல், நோன்பிருத்தல். அது நம்முடைய ஒழுக்கத்திற்காக, நம்முடைய ஆன்ம வளர்ச்சிக்காக என்று மும்முனைகளிலே இந்த தவ நாட்களை அனுசரிக்க கத்தோலிக்க திருச்சபை வாய்ப்பு தருகிறது, அழைப்பு தருகிறது. யூத மதத்தினுடைய முப்பெரும் பில்லர், முப்பெரும் தூண்கள் என்று சொன்னால் நான் மேற்சொன்ன இவை மூன்றுகள் தான். தர்மம் செய்தல், இறைவேண்டல் செய்தல், நோன்பிருத்தல். இது மூன்றும் யூத மதத்தினுடைய மிக முக்கியமான பில்லர், தூண்கள் என்று கருதப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இன்றைய நற்செய்தியிலே நாம் எவ்வாறு தர்மம் செய்ய வேண்டும், எவ்வாறு இறைவேண்டல் செய்ய வேண்டும், எவ்வாறு நாம் நோன்பிருத்தல் வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அநீதியாக சேர்த்த செல்வத்தை விட உண்மையான மன்றாட்டு சிறந்தது. ஆனால் நீதியுடன் இணைந்த தர்மம் அதைவிட சிறந்தது. அநீதியாக சேர்த்த செல்வத்தை விட நீதியாக சேர்த்த சிறிதளவு செல்வம் சிறந்தது. தர்மம் சாவினின்று காப்பாற்றும், எல்லா பாவத்தினின்றும் தூய்மைப்படுத்தும், தூய்மையாக்கும். தர்மம் செய்வோரின் வாழ்வை அது நிறைவுள்ளதாக்கும் என்று தோபித்து நூல் புத்தகம் 12வது அதிகாரம் 8-9 வரை உள்ள வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். நாம் எவ்வாறு தர்மம் செய்ய வேண்டும், எவ்வாறு இறைவேண்டல் செய்ய வேண்டும், எவ்வாறு நோன்புறுத்தல் இருக்க வேண்டும் என்பதை இந்த நாளிலே நாம் இறை செய்தியாக பெற்றுக்கொள்கிறோம். எனவே பிரியமானவர்களே, நாம் நல்ல ஒரு முடிவெடுப்போம். எவ்வாறு நம் வாழ்வை சீரமைப்பது என்கிற கேள்விக்கு, என்கிற சிந்தனைக்கு இந்த மூன்று தூண்கள், தர்மம் செய்தல், இறைவேண்டல் செய்தல், பிற நோன்பிருத்தல், இந்த மூன்று தூண்களையும் எனது வாழ்விலே, எனது தனிப்பட்ட வாழ்விலே, எனது குடும்ப வாழ்விலே இன்னும் பலப்படுத்துவது இந்த தவ நாட்களிலே அவசியமாகிறது. எனவே நான் நல்ல முடிவெடுப்போம். நான் தர்மம் செய்வேன், பிறருக்கு உதவிடுவேன், தேவையில் இருப்பவர்களுக்கு உதவிடுவேன், தர்மம் செய்வேன், ஜெபம் செய்வேன், இறைவேண்டல் செய்வேன். எல்லா காலங்களிலும் இறைவனிடம் நான் வேண்டுவேன், இடைவிடாது ஜெபிப்பேன்.
நோன்பு இருப்பேன் என்கிற முடிவெடுத்து இந்த தவ நாட்களை அனுசரிக்க மன்றாடுவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான கடவுளே, விபூதி பூதன் ஆம், இன்று எங்களை ஆசிர்வதியும். உம்முடைய தவ நாட்களிலே நாங்கள் நுழைந்திருக்கிறோம். உம்முடைய பாடுகளை தியானிக்கிற நாட்களிலே நுழைந்திருக்கிறோம். உம்முடைய பாடுகளினால் எங்களை தேற்றும், உம்முடைய திருக்காயங்களால் எங்களை மறைத்து கொள்ளும், உம்முடைய திருவிழாவிலிருந்து வழிந்தோடி வந்த இரத்தத்தினாலும் நீரினாலும் ஆண்டவரே எங்களை தூய உள்ளத்தோராய் மாற்றும். தர்மம் செய்கிற மனதை தாரும், இறைவேண்டல் செய்கிற இடைவிடாமல் இறைவேண்டல் செய்கிற ஆற்றலை தாரும், வல்லமையை தாரும். நோன்பிருந்து ஆன்மாவை சுத்திகரிக்கிற நல்ல தெளிவான உள்ளத்தை தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.